Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கான ஒரு ஈவினிங் ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டைமும் எடுத்துக்காதுங்க, ரொம்ப டேஸ்டானதும் கூட. pastha தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேனில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆட் பண்ணாதாங்க pastha சீக்கிரமாக வேகும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழையவும் வேக வைக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு பாதி வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது கூட லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெந்துடுச்சுங்க. இப்போ தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவு வெந்தால் போதுங்க. இப்போ ஒரு பேனை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட தட்டி எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பாதி கேப்சிகம், ஒரு கேரட் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பாஸ்தாவை அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இதில் சேர்த்துருக்கிற இந்த டொமேட்டோ சாஸ் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதில் புளிப்பு, ஸ்வீட்டு, காரம் எல்லாமே இருக்கிறதால குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. கடைசியாக கொஞ்சமாக கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இதை இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஈவினிங் ஸ்நாக் பாஸ்தாங்க. குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kishore Madhi Vlogs-ஐ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.